Sargam நாற்பத்தி நான்கு. சகரகுமாரர்கள் நற்கதி அடைதல். கங்கை பின்தொடர கடற்கரையை அடைந்த மன்னன் பகீரதன் பூமிக்கு கீழே ரசாதளத்தில் அவனுடைய முன்னோர்கள் சாம்பலாக்கப்பட்ட இடத்தை அடைந்தான். ராமா, கங்கை நீரினால் சாம்பல் நனைக்கப்பட்ட அந்த நேரத்தில் எல்லா உலகங்களுக்கும் தலைவரான பிரம்மா அங்கு தோன்றி அரசனை பார்த்து கூறினார். ஆண் சிங்கமே, மகாத்மாவான சகரனுடைய அறுபதினாயிரம் புதல்வர்களும் கடை தேற்றப்பட்டு தேவர்களைப் போல விண்ணுலகம் அடைந்து விட்டார்கள். மன்னனே, சமுத்திரத்தில் நீர் உள்ள காலம் வரை சகரகுமாரர்கள் தேவர்களைப் போல தேவலோகத்தில் சௌக்கியமாக இருப்பார்கள். கங்காதேவியும் உனக்கு ஒரு மூத்த மகள் போல் ஆகிறாள். உன்னுடைய பெயரை ஒட்டி பாகீரதி என்ற பெயருடன் உலகில் கீர்த்தியுடன் விளங்கப் போகிறாள். பாகீரதி என்பதுடன் தெய்வீக நதியான கங்கை திரிபதகா என்ற பெயரையும் பெறுகிறாள். மூன்று வழிகளில் பாய்ந்து புனிதப்படுத்துகிறாள் என்பதால் திரிபதகா என்ற சிறப்பு பெயரை அடைகிறாள். அரசனே, உன்னுடைய பாட்டனார்கள் எல்லோருக்கும் இங்கே நீர்க்கடன் செலுத்தி பிரதிஜையை நிறைவேற்று. உன்னுடைய தந்தை முதலிய முன்னோர்கள் மிகவும் புகழ் பெற்றவர்கள், அறநெறியாளர்கள், மேன்மையானவர்கள் என்றாலும் அவர்கள் மனோரதம் நிறைவேறவில்லை. கங்கையை கொண்டு வர முடியவில்லை. அம்சுமான் உலகில் நிகரற்ற பராக்கிரமம் படைத்தவன், ராஜரிஷி, நற்குணங்கள் நிறைந்தவன், மா முனிவர்களைப் போன்ற ஆற்றலுடையவன், தவத்தில் எனக்கு ஈடானவன், சத்திரிய தர்மத்தை கைவிடாது கடைபிடித்தவன். இவ்வளவு சிறப்புகளை பெற்ற அவன் கங்கையை கொண்டு வருவதாக சபதம் செய்தும் அதை நிறைவேற்ற முடியவில்லை. குற்றமற்றவனே, உன்னுடைய தந்தையான திலீபன் பேராற்றல் உடையவன். அவன் மறுபடியும் முயன்றும் கூட கங்கையை கொண்டு வர முடியவில்லை. நெடுங்கால முயற்சிக்கு பின்பும் நிறைவேற்றப்படாமல் இருந்த அந்த பிரதிஜை உன்னால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த அரிய செயலினால் இவ்வுலகில் மகோன்னதமான கீர்த்தியை அடைந்திருக்கிறாய். எதிரிகளை அடக்குபவனே, கங்கையை மேலுலகத்திலிருந்து கீழே இறக்கிக் கொண்டு வந்த செயற்கரிய செயலினால் தர்மத்திற்கு இருப்பிடமான உத்தம லோகங்களையும் அடையப் போகிறாய். மனிதருள் மாணிக்கமே, எந்த காலத்திலும் நீராடுவதற்கு உரியதான இந்த புனித நீரில் நீயும் மூழ்கி நீராடு. அதனால் தூய்மை அடைந்து புண்ணிய பயன்களை அடைவாய். பாட்டனார்கள் எல்லோருக்கும் தர்ப்பணம் செய். உனக்கு மங்களம் உண்டாகட்டும். நான் சத்தியலோகத்திற்கு செல்கிறேன். நீ உன் நகரத்திற்கு செல்வாய். தேவர்களுக்கு தலைவரும் அனைத்துலக பிதாமகருமான பிரம்மா இவ்வாறு கூறிவிட்டு தான் வந்த வழியே தேவலோகத்திற்கு திரும்பிச் சென்றார். மன்னனாயினும் முனிவர் போன்றிருந்த பகீரதனும் விதிக்கப்பட்ட கர்மாவான நீர்க்கடனை பெரும் புகழ் கொண்ட சகர குமாரர்களுக்கு உரிய முறையில் வரிசையாகச் செலுத்தினான். தர்ப்பணம் செய்து தன் பித்திருக்கடன்களில் இருந்து விடுபட்டு தூய்மை அடைந்த மன்னன் தன் பட்டணத்தில் பிரவேசித்தான். இவ்வாறு தன் எண்ணம் ஈடேற பெற்றவனாக தன் நாட்டில் நல்லாட்சி செய்தான். ராகவனே, தங்கள் மன்னனை திரும்பவும் பெற்ற மக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அவர்களுடைய சோகம் அழிந்தது, எண்ணம் கைகூடியது.
கவலை நீங்கியது. ராமா, கங்கையின் வரலாற்றை விரிவாக உனக்கு கூறினேன். உரிய காலத்தில் மாலை நேர வழிபாடுகளை நிறைவேற்ற வேண்டுமல்லவா? நீ வாழ்க. சந்தியா காலம் கழிந்து கொண்டிருக்கிறது. இந்த வரலாறு பொருள், புகழ், நீண்ட ஆயுள், மழலை செல்வம், ஸ்வர்க்கம் ஆகியவற்றை வழங்கக்கூடியது. அந்தணர், க்ஷத்திரியர் மற்றும் அனைவருக்கும் எவர் இந்த கதையை சொல்கிறாரோ அவருடைய பித்திரர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். தேவதைகளும் பிரீத்தி அடைகின்றன. கங்கை பூமிக்கு இறங்கி வருதல் என்ற மங்களமான இந்த கதையை கேட்பவருடைய எல்லா விருப்பங்களும் நிறைவேறுகின்றன. காக்குத்தனே, அவருடைய பாவங்கள் அனைத்தும் அழிந்து போகின்றன. ஆயுளும் கீர்த்தியும் பெருகுகின்றன. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் நாற்பத்து நான்காவது சர்க்கம் முற்றிற்று.